டிடி தமிழ் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு உலகம் முழுக்க மட்டுமல்ல, சந்தைகளிலும் பேசு பொருளாக இருக்கக்கூடியது அமெரிக்கா அப்படி USA பல நாடுகளுக்கு விதிக்கக்கூடிய அந்த வரி விதிப்புகள், அதாவது அவங்களுடைய நாட்டுக்குள்ள எந்த பொருட்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வருகின்றதோ அந்தந்த நாடுகளுக்கு ஏற்ற வரி விதிப்புகளை மாற்றிக்கொண்டே வருகின்றது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இப்போ இந்த வரி விதிப்பினால பாதிக்கப்படக்கூடிய பல நாடுகள் இன்னைக்கு இதுக்கான ஒரு மாற்று யோசனையை முன்வைக்கின்றன. பல இடங்கள்ல அமெரிக்கனுடைய அதிபர் வந்து இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. ஏன்னா நீங்க எங்கள் நாடுகள்ல இருந்து நாங்க கன்சியூமரிசமா இருக்கும் பொழுது நீங்க எங்ககிட்டேருந்து வரக்கூடிய அதே வரி விதிப்பை நானும் உங்களுக்கு விதிப்பேன்னு ரொம்ப அடமா இருக்காரு. இதை பற்றின பல விதமான விவாதங்கள் கடந்த பல நாட்களாக ஓடிக்கொண்டு, ஆனா இன்னைக்கு ரொம்ப குறிப்பாக இந்த விவாதம் பேசு பொருளாக இருக்கக்கூடிய காரணம், இந்தியாவிற்கு பெனல்டி இல்லாம தனிப்பட்ட டாக்ஸ் டாரிஃப் மட்டுமே 25% இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு பெரிய ஒரு பாதிப்பை, ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனா மார்க்கெட்ல பெரிய கேள்விகளையும் உருவாக்கி இருக்கு. இப்ப இந்த கேள்விக்கான பதில்கள் இந்தியாவிற்கு சாதகமாக இருக்குமா, நம்மளுடைய நுகர்வோருடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும், உலக அளவுல இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும், இந்திய சந்தைகள் மீண்டெழுமா, இதெல்லாம் இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்களை தேட வேண்டும். ஆனா அதே நேரத்துல இது ஒரு யூகம் அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி இது வணிகர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு எந்த விதமான விளைவுகளை ஏற்படுத்த முடியும், இதுதான் இன்னைக்கு எதிரும் புதிரும்ல நம்மளுடைய டிடி தமிழ் நிகழ்ச்சியில விவாதிப்பதற்காக நம்முடைய வந்திருக்கக்கூடிய இரண்டு அற்புதமான விருந்தினர்கள். இருவருமே வந்து இந்த பொருளாதார ரீதியில வரி விதிப்புகள்ல அரசியல் ரீதியாகவும் சரி வணிக ரீதியாகவும் சரி பின்புலம் பெற்றவர்கள். அவர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. முதன்மையாக திரு ரவிசங்கர் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம். பொருளாதார ஆலோசகர், உங்ககிட்ட நிறைய வணிக ரீதியில இது ஏற்படுத்தக்கூடிய, பொருளாதார ரீதியில் ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும். திரு கணேஷ்குமார் அவர்கள் பேராசிரியர், மாணவர்களுக்கு மட்டுமில்லை எங்களுக்கும் இது வந்து எப்படி வந்து அரசியல் சூழல்களை உலகத்துல எப்படி மாற்றும் அப்படின்றத உங்ககிட்ட கேட்கணும். இருவருக்குமான இந்த கேள்விகள், உங்க மனசுலயும் சில கேள்விகள் இருக்கும், அதை முன்வைப்பதற்காக இங்க டிடி தமிழ்லையும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சில நமக்கு கேட்க நினைச்ச உடனே இந்த அமெரிக்கா அப்படின்ற நாட்டை நினைச்ச உடனே இந்த பார்ன் இன் த யூஎஸ்ஏன்னு சொல்லும்போது பாட் இன் த யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி விளையாட்டா சொல்லுவாங்க. அதாவது அமெரிக்காவுல உலகத்தினுடைய எந்த பொருளையும் வாங்கிவிட முடியும் அப்படிங்கிறது அந்த consumerist opinion of an American வந்து எல்லா உலகத்திலேயே வந்து மிகப்பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நுகர்வோர் கலாச்சாரத்திலேயே ஊறி போன அமெரிக்காவிற்கு இந்த மாதிரியான வரி விதிப்புகள் ஒருவேளை பல நாடுகளுடைய பொருட்களையே அவர்கள் நாட்டுக்குள் வருவதை குறைத்து விடுமோ அப்படின்ற பயம் அங்க இருக்கு. ஆனா அந்த நாட்டுடைய பிரச்சனை அப்படின்னு அந்த அதிபர் பேசக்கூடியதை ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா, நம்ம நாட்டுல இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் குறைந்து விட்டால் இங்க இருக்கக்கூடிய லாபங்கள் என்னவாகும்? உதாரணத்துக்கு இப்ப பார்மசின்னு எடுத்துப்போம், இல்ல வந்து நகை அப்படின்னு எடுத்துப்போம், ஜுவல்ஸ்ன்னு எடுத்துப்போம், எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துப்போம், நம்மளுடைய ஆடை மற்றும் டெக்ஸ்டைல் துறை இப்படி எடுத்துப்போம். இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியை எதிர்நோக்கி இருக்கின்றது. இந்த கேள்விக்கான பதில்கள் முதல்ல நான் திரு ரவிசங்கர் சார் கிட்ட தான் அந்த கேள்வியை முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 25% வரி விதிப்பு அப்படிங்கறத நம்மளால இப்ப புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது இல்லாம ஒரு பெனல்டி டாக்ஸ்ன்னு வேற ஒரு 10% கிட்ட வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம நிகழ்நிலையில நம்ம வந்து 35% வரியை பத்தி பேசுறோமா? ரவிசங்கர் சார், உங்க பத்தி.
ஸோ இந்த வரி இதையே முதல்ல நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஃபிக்ஸட் இதுவே இல்லை. நினைச்சா இன்னைக்கு ஒரு இது, நாளைக்கு ஒரு இது, எடுத்தேன் கவுத்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்கார். அண்டு இதனோட இதுல தாக்கத்துல இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன். இந்தியா மீது 25% வரி விதித்தார். உடனே அதையும் என்ன பண்ணிட்டார், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆயில் ரிசர்வ்ஸ், சரி யூஎஸ்ல இருந்து எல்லா ஆயிலையும் பாகிஸ்தான்ல கொண்டு போய் வச்சு ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்கிற நாடாக பாகிஸ்தானை மாத்த போறேன் அப்படின்னு சொன்னார். நாளைக்கு இந்தியாவுக்கு உங்களுக்கு ஆயில் வேணும் அப்படின்னா நீங்க பாகிஸ்தான்ல போய் கேட்டு வாங்கணும் அந்த மாதிரி சொன்னார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு கண்ட்ரியுடைய பிரசிடென்ட் எடுத்து பண்ற காரியமா எனக்கு படவில்லை. இருந்தாலும் சரி 25% கொடுத்தாங்க. இதனுடைய பேக்ரவுண்டை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியா வந்து மோஸ்ட் ஆஃப் the இன்னைக்கு தேதிக்கு ஆயில் ரஷ்யா உக்ரைன் அந்த வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா வந்து 0.2% ஆயில் தான் ரஷ்யாலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அது படிப்படி படிப்படி படிப்படியா போயிட்டு இன்னைக்கு 33-35% ஆயில் வந்து ரஷ்யாலேருந்து சீப்பாக கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்தியா ரஷ்யாலேருந்து வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதை வந்து இவர் ட்ரம்ப் பார்த்தார். ஏன்னா ட்ரம்ப் இந்தியா அண்டு யூஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு $89 பில்லியன், ஓகே, $136 பில்லியன் உண்டு. அது $89 பில்லியன் இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்றது. மீதி ஒரு 45 இதுவா என்னமோ யூஎஸ்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறோம். ஓவரால் ட்ரேடு சர்ப்ளஸ் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, trade surplus it is in favour of India. ஆனால் அதே சமயத்தில் not only trade surplus, trade surplus ஒரு $41 billion favour of India. Then சர்வீசஸை பொறுத்த வரைக்கும் அகைன் ஒரு $3 billion it is in favour of India. Totally $44 billion அது இன் ஃபேவர் ஆஃப் இந்தியா. இதையெல்லாம் தான் கணக்கில் கொண்டு இவர் என்ன பண்ணார், ட்ரம்ப் எல்லா கண்ட்ரிக்கும் டாரிஃப் போடும்பொழுது இந்தியாவுக்கு 25% போட்டிருக்கார். அந்த 25% நிற்கவில்லை. என்ன பண்றார், நீங்க வந்து ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குறதுனால உங்களுக்கு பெனால்டி போட போறோம் அப்படின்னார். இந்த பெனால்டி எந்த அளவுக்கு எப்படி இருக்கும், 5% இருக்குமா 10% இருக்குமா தெரியாது. 25 + 10% பெனால்ட்டினா 35% ஆயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்தியாவுக்கு இவ்வளோ இருக்கு. ஆனால் ஓவராலாக பார்க்கறச்ச நம்ம இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்தியாவிலேருந்து பொதுவாக என்னென்ன கூட்ஸ் அங்கே எக்ஸ்போர்ட் ஆகுது, that is very important.
நான் உங்ககிட்ட இந்த இண்டஸ்ட்ரி வைஸா ஒரு பிரேக்கப் வாங்கணும்னு நினைக்கிறேன் சார். பட் இப்போ இந்த உலக அளவுல என்ன மாதிரியான பேச்சுக்களை உருவாக்கி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ நிகழ்நிலையில பேசிட்டு இருக்கோம், 4வது மிகப்பெரிய ஜிடிபியாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அப்ப ஏற்கனவே நம்ம பார்க்கிறோம், பிரிட்டனோட வர்த்தக ஒப்பந்தம் இப்பொழுதுதான் சில நாட்களுக்கு முன்பு தான் முடிந்தது. யாரை முந்தினோமோ அவர்களுடைய ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு ராஜதந்திர நிலையில ஒரு பெரிய பெரிய மாற்றம். இங்க ராஜதந்திர நிலையில இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு எளிமையான மனிதனுக்கு நான் வந்து ஏன் அமெரிக்காவுடைய வரி விதிப்பை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? இப்போ சைனாக்கு அவர் இதே பயமுறுத்தலை காமிச்சார், 100% சொன்னார்.
இருக்கு.
இப்போ 100% சொன்ன உடனே ரெண்டு பக்கமும், ஏன்னா சைனாவுக்கு அமெரிக்கா அவசியம் தேவை, அதே மாதிரி இங்கேயும் தேவைன்ற போது அந்த ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கியது. இது நம்ம கையை முறுக்குறாரோ, இந்தியாவோட கையை முறுக்குறாரோ, இதுதான் ஸ்ட்ராட்டஜியா?
கண்டிப்பா. இது வந்து பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு, அது ஆரம்பிச்ச பிறகு அமெரிக்காவோடைய டோனே வேற மாதிரி இருந்தது. இந்த பிரிக்ஸ் நாடுகள் எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்க போன கேள்வியில வைக்கும் போது 10% பிளஸ் 25% அப்படின்றது ஒரு கேள்வியா வச்சீங்க. அது 100 பிளஸ் 25 மாறதுக்கு கூட சாத்தியம் இருக்கு. ஏன்னா ட்ரம்ப்போடைய பாயிண்ட் வந்து என்னன்னா, பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து யாரை வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு முன்னாடி கேள்வி அவங்களா எடுத்துக்கிறாங்க. அமெரிக்கா வந்து they are owning their defeat அப்படின்ற மாதிரி தான் இல்லை. ஏன்னா ட்ரேட் சர்ப்ளஸ் கண்ட்ரிஸ் எல்லாம் அவங்க அட்டாக் பண்றாங்க. இப்ப சைனா கிட்ட they are losing a trade war அப்படிதான் நம்ம பார்க்கணும். வர்த்தக போரில் சைனாவிடம் அமெரிக்கா தோல்வியை காண்கிறது டைரக்டா. ஸோ இப்போதைக்கு சைனாவை மாற்றி வேற ஏதாவது நாட்டு கையில கொடுக்கணும். சைனா பிளஸ் ஒன் பாலிசின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து யாரை வச்சு நீங்க கொண்டு வருவீங்க அப்படின்னா, ஒன்னு இந்தியா வச்சு கொண்டு வரலாம்.
இல்லை சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல வியட்நாம் இல்லை இந்தோனேஷியா இல்லை அந்த ஆசியான் கண்ட்ரீஸ் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வரலாம். மிடில் ஈஸ்ட்ல இருக்க சில கண்ட்ரீஸ் கொண்டு வரலாம். இவ்வளவுதான் கொண்டு வர முடியும். ஆனா சைனா மாதிரி ஒரு பெரிய கண்ட்ரியை நீங்க ரீப்ளேஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரி வச்சு தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க பிட்ஸ் அண்ட் பீசஸாக அங்கங்க ரீப்ளேஸ் பண்ணலாம். ஆனா முழுசா சைனாவை ரீப்ளேஸ் பண்ண, ஏன்னா சைனா கிட்ட நீங்க ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க ஃபுல்லத்தையும். அதாவது சைனா வந்து ஒரே ஜெனரேஷன்ல they table கீழே இருந்து டேபிள் டாப்பர் ஆயிட்டாங்க. So they are second largest economy in the world after like in a 30 year period. So ஒரு ஜெனரேஷன்ல they are leap forward பண்ணியிருக்காங்க அவங்க.
இல்ல, எனக்கு ஒரு துணை கேள்வி இருக்கு. இப்ப நீங்க வந்து சைனா வந்து ஒரு தலைமுறையில வந்து தாண்டி போச்சுன்னா, இப்போ ஒரு வார்த்தை பயன்படுத்துவோம் நம்ம, தொழிலாளர்களுக்கான சந்தை அப்படின்னு, அதாவது லேபர் இன்டென்சிவ் மார்க்கெட் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறோம். இப்ப சைனா மட்டும் இல்ல, நீங்க உதாரணத்துக்கு சொன்னீங்க, வியட்நாம் பத்தி பேசுனீங்க, இந்தோனேஷியா பத்தி பேசுனீங்க. ஏன் அமெரிக்கா வந்து தொடர்ந்து வியட்நாமையோ இந்தோனேஷியாவையோ தொடர்ந்து அவங்களோட வர்த்தகத்துல ஆரம்பிக்கிறாங்கன்னா லேபர் இன்டென்சிவ் மார்க்கெட், அமெரிக்கர்களுடைய உடல் உழைப்பை நம்ம குறைத்து இங்க இருக்கக்கூடிய உடல் உழைப்பை ஜாஸ்தி
கரெக்ட், எக்ஸாக்ட். குறை இவங்க வந்து எடுத்துக்கலாம். லேபர் பிரைஸ் கம்மி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், லேபருடைய பிரைஸ் கம்மி.
பிரைஸ் கம்மி.
இதே பார்வை இந்தியா மேல வைத்துக் கொண்டிருந்த அமெரிக்கா, இந்தியா தன்னுடைய பார்வையை அல்லது லேபர் மார்க்கெட்டோட பார்வை இந்தியால மாறிடுச்சா, இல்ல இந்தியா மீதான பார்வை அமெரிக்காவுக்கு மாறிவிட்டதா?
இங்க இந்தியா மீதான பார்வை அமெரிக்காவுக்கு மாறினதை விட உலகத்தின் மீதான பார்வை அமெரிக்காவுக்கு மாறிவிட்டது. ஏன்னா சைனால பண்ண தப்பு அவங்க திருப்பி இந்தியால பண்ண விரும்பல, அவ்வளவுதான். சுருக்கமா சொல்லணும்னா ஆல்ரெடி நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி WTOல சைனா உள்ள கொண்டு வரும்போது நான் சில தப்பு பண்ணேன். அந்த தப்புனால இன்னைக்கு வந்து எனக்கு பெரிய செக்கா இருக்கு, எனக்கு ஒரு பெரிய தலைவலியா சைனா வந்து உட்காந்துருக்கு. அந்த தப்பை நான் இந்தியா கிட்ட நான் திருப்பி பண்ணேன் அப்படின்னா இந்தியாவும் இந்த சைனா மாதிரி வளர்ந்து பிரச்சனை பண்ணுச்சுன்னா, இப்ப ஆல்ரெடி வந்து நம்ம இப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல நம்மளோட பெரிய சக்சஸ்க்கு வந்து ரெண்டு பக்கமும் பிரச்சனை நம்மளுக்கு. சைனாவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டும் பாகிஸ்தான் கிட்ட இருந்தது, அமெரிக்காவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டும் பாகிஸ்தான் கிட்ட இருந்தது. ரெண்டுத்தையுமே காலி பண்ணி தான் இந்தியாவோடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஜெயிச்சிருக்கு. இந்தியாவோட டிப்ளமசி வந்து இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லயும், நேற்று பிரதமர் அவர்களே சொல்லும் போது 193 நாடுகள்ல 190 நாடுகள் இந்தியாவின் பக்கம் நிற்கின்றன அப்படின்னும் போது, ஸோ இந்த பிரச்சனை அவங்களுக்கு 3 நாடுகள் அதுதான் அது முடிஞ்சிச்சுன்னா, ஸோ இப்போ இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்புலமும் இருக்கு.
பாகிஸ்தான் இல்லாத 3 நாடுகள் சொன்னார்.
ஸோ இப்போ இந்த வளர்ச்சி வந்து சைனா கிட்ட, சைனாவை பார்த்து பயப்படுவாங்க, இந்தியாவை பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்தியா சாஃப்ட் பவர். ஸோ இப்போ இந்தியாவை கன் பாயிண்ட்ல மிரட்டணும் அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் தான் மிரட்ட முடியும், அது ட்ரேட்ல மாத்திரம் தான் மிரட்ட முடியும்.
அப்ப அது ஒரு மிரட்டல்னே நம்ம அந்த சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம்,
மிரட்ட இது பிளாட்டன்ட் த்ரெட்டனிங் தான் இது, அவ்வளவுதான்.
த்ரெட்டனிங் தான்.
இது வார்த்தை வந்து அப்படிதான். ஏன்னா அவங்க யூஸ் பண்ற வார்த்தை இப்படிதான் இருக்கு. அதனால நாம அதை கரெக்டான புரிதல் இல்லாம நாம வந்து யாரை டீல் பண்றோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாம நம்ம இதுல இறங்க முடியாது. அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க, இந்தியாவுடைய கைகள் கட்டப்பட வேண்டும்ன்றதுல அமெரிக்கா வந்து ரொம்ப கிளியரா இருக்காங்க. ஸோ அதுல பிரசிடென்டோட வார்த்தை எல்லாம் ரொம்ப மோசமாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம அதை அப்படியே எடுத்து பாக்குறது தான் நல்லதே தவிர இதுல வந்து நம்ம வந்து மெத்தனமாகவும் இருக்க முடியாது, கண்டு காணாமலும் இருக்க முடியாது. அதனால இது கண்டிப்பா மிரட்டல் தான்.
நிச்சயமா. இப்ப ரவிசங்கர் சார் கிட்ட கேட்குங்க சார், இப்போ ஒரு பெரிய கேள்வி எங்க வந்து நிக்குதுன்னா, நம்மளுடைய சந்தைகள் இந்த மாதிரியான ஏற்றுமதிக்கான மாற்றங்கள் வரிகள் வரும்பொழுது, குறிப்பாக வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும், எதெல்லாம் வந்து பங்குச்சந்தையில அதிகமான முதலீடுகள் இருக்கக்கூடிய துறைகள் உட்பட, அவங்க ஏன் இதை பார்த்த உடனே ஒரு ஜர்க் ஆறாங்க? இது வந்து ஏன்னா லாங் டேர்ம்ல இது இம்பாக்ட் இருக்க போறதுன்னு இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா வந்து இவருக்கு எப்படி அமெரிக்கா இறங்கி வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல லாங் டேர்ம் இம்பாக்ட் இருக்குன்னு இப்பவே பயப்படுறாங்களா?
இல்ல சார், இன்னைக்கு கார்த்தால தான் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஆரம்பிச்ச இதுல குறைஞ்ச ஒரு 5 லட்சம் கோடி சந்தை முதலீட்டாளர்கள் அந்த அளவுக்கு லாஸுக்கு வந்தது. பட் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே எல்லாமே ரெக்கவர் ஆயிடுது. அதனால கான்பிடன்ஸ் வந்துருது. பொதுவாக நம்ம இதுல பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறச்ச இதை பார்க்கும்பொழுது ஓவராலா மற்ற கண்ட்ரி நம்ம பார்க்கணும். அதாவது வியட்நாம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா 20% டேரிஃப் தான். இந்தியாவுக்கு 25% டேரிஃப் பிளஸ் பெனால்ட்டி போட போறோம். அப்போ வியட்நாம்லேருந்து போற ப்ராடக்ட் எல்லாம் இந்தியாவிலேருந்து போற ப்ராடக்டோட சீப்பா இருக்கும். அப்போ இந்தியாவுக்கு அடி வாங்குமா? அப்போ நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வியட்நாம்லேருந்து போற ப்ராடக்ட் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, electronics, textiles, sea food, processed food இதெல்லாமே போறது. அண்டு இவங்க வியட்நாம்லேருந்து போறது இந்தியாவிலேருந்து போற டோட்டல் எக்ஸ்போர்ட் ஒரு $91 பில்லியன், 89 முதல்ல சொன்னேன், $91 பில்லியன் இந்தியாவிலேருந்து போறது.
ம் ம்
அதுல வியட்நாம்லேருந்து போற இது வந்து இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்ல 5% தான்.
ம்
அதனால வியட்நாமுக்கு 20%, இந்தியாவுடைய 25% கம்மியா இருந்தாலும் இந்தியாவிலேருந்து போறதை விட வால்யூம் இவங்களுக்கு கம்மியா இருக்கிறதுனால மேஜர் இம்பேக்ட் இந்தியன் ப்ராடக்ட்ஸுக்கு வியட்நாம் முடியதுனால இருக்காது. இது ஒண்ணு.
சார், ஒரு சாதாரண ஒரு நம்ம எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி இது இன்னும் உங்ககிட்ட வேற மாதிரி வைக்கிறேன்.
சரி, கண்டிப்பா.
இப்போ நம்மளோட மொத்த ஏற்றுமதி வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு $438 பில்லியன் டாலர்கள்னு சொல்றாங்க.
சரி,
அதுல நீங்க அமெரிக்காவையே இவ்வளவு கண்டு நீங்க கவலைப்படுறீங்க, 1ல 5% கூட கிடையாது. அவங்க வந்து 86 87 கோடி பில்லியன் டாலர் கூட நம்ம எக்ஸ்போர்ட் வேல்யூ. அமெரிக்கா இல்லைன்னா வேற சந்தை இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு இன்னொரு பக்கம் ஊக்கப்படுத்துறாங்களா, இல்ல நமக்கு ஒரு போலியான நம்பிக்கையான்னு எனக்கு தெரியல. இப்ப எதுக்கு இதுக்கு நம்மளுடைய சந்தைகள் ஏன் இதுக்கு வந்து பதறணும், ஏன் பயப்படணும்?
நான் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம சந்தைகள் ஆரம்பத்துல இன்னைக்கு மார்னிங்ல பதற்றம் இருந்தது, அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆயிடுச்சு. நேத்திக்கு பார்த்துன்னு வச்சு புதன்கிழமை ஃபாரின் ஈக்விட்டி இவங்க 850 கோடிக்கு விட்ரா பண்ணாங்க, மறுபடியும் அவங்க உள்ள கொண்டு வராங்க. ஸோ இது இனிஷியல் ஹிக்கப் தான். ஓகே, ஒரு ஜெர்க், ஓ இந்த மாதிரி ஆயிடுமா அந்த மாதிரி ஆயிடுமான்னு. இன்றைக்கும் மறுபடியும் சொல்றேன், யூஎஸ்ல இருந்து வர ப்ராடக்ட்ஸுக்கு 95% அங்கேருந்து வர ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் டாரிஃப் இதை இவங்க இந்தியா வந்து ரெசிப்ரோக்கல் இதில் கொடுத்துட்டாங்க. நீ என்ன சொல்றியோ அந்த மாதிரி சொல்றேன்.
கொடுத்துட்டாங்க.
இதையும் தாண்டி அமெரிக்கா என்ன கேட்கறாங்க அப்படின்னா, dairy product and agriculture products, அதையும் எங்களை உள்ள விடுங்க, அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணுங்கன்னு.
ம்
ஆனால் இந்தியா வந்து அதை பொறுத்த வரைக்கும் உனக்கு மேக்சிமம் கொடுத்தாச்சு, டைரி அண்ட் இதெல்லாம் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் டொமஸ்டிக் இதில் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ ஆகிடும், அதனால் அதை கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பட் யூஎஸ்ஏ ஸ்டபனாக நிற்கிறான்னா Japan, Vietnam, sorry European Union இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு டைரி ப்ராடக்ட் அக்ரிகல்ச்சர் இது இருக்கு. ஆனால் அவங்க யூஎஸ் உடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் டைரி ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் அவங்களுடைய மார்க்கெட் ஆக்சஸ் பண்ண கொடுத்துட்டாங்க. ஸோ யூஎஸ் என்ன சொல்றான், அவங்க கிட்ட இந்த மாதிரி கேட்டு வாங்கியிருக்கேன், உங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுத்தால் சரியா வராது அப்படின்னு சொல்றான் யூஎஸ்.
ம்
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஆனால் ஓவராலா சார் என்ன சார் நடக்கும், இந்தியா எதுக்கு பதட்டப்படணும்? பதட்டம் இல்லைங்க. ஒரு ஆட்டோ காம்பனன்ட், இப்போ ஆட்டோ காம்பனன்ட்ஸ் எடுத்துன்னு வச்சுங்க, இந்தியாவில் ஓவராலாக பார்த்தீங்கன்னா $2.2 billion for financial 2024 மட்டும் $2.2 billion. ஒரு பில்லியன்கிறது 100 கோடி, டாலர்ஸுங்கிறது 85, அப்போ 8,500 கோடி, ரெண்டு 8,500 கோடி 17,000 கோடி ரூபாய்க்கு இந்தியன் ரூபாயில ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் மட்டும் யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். அது வந்து ஓவராலா இந்தியா மற்ற நாட்டுக்கெல்லாம் கூட எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆனால் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்ல 29.1% யூஎஸ்க்கு போறது. அந்த மாதிரி போகும்பொழுது இந்த மாதிரி இவங்க இப்போ 25% காம்பனன்ட் டேரிஃப் போட்டாங்கன்னா அப்ப இங்கிருந்து போற ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸுக்கெல்லாம் காம்படிட்டிவ் பிரைஸ் இருக்காது, அதிகமா இருக்கும். அதனால இதை வாங்க மாட்டாங்க. ஸோ சேல்ஸ் வால்யூம் குறையும். சேல்ஸ் வால்யூம் குறையிறதுனால இங்கிருந்து எக்ஸ்போர்ட் அடி வாங்கும். எக்ஸ்போர்ட் அடி வாங்குறதுனால அப்ப கெப்பாசிட்டி குறையும். சார் எங்கிட்ட 75-80% கெப்பாசிட்டில இன்னைக்கு டொயோட்டா, பாரத் ஃபோர்ஜ் இதெல்லாம் ஒர்க் பண்றாங்க. ஆனால் நாளைக்கு இங்க எக்ஸ்போர்ட் இதில் இவ்வளவு டேரிஃப் போட்டதுனால அங்க இருக்க மார்க்கெட்ல வர யூரோப்பியன் ப்ராடக்ட் மற்ற ப்ராடக்டோட எந்த காம்படிட்டிவ் பிரைஸ் இல்லாதனால சேல்ஸ் ஆகாது. நேச்சுரல் இங்க என்ன பண்ணுவேன், கெப்பாசிட்டியை குறைப்பேன். கெப்பாசிட்டியை குறைக்கிறதுனால லே ஆஃப், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இழக்க நேரிடும். இதெல்லாம் இதனுடைய ஆஃப்டர். இது
சார், ஒரு எதிர்பார்வை நீங்க சொன்னதுல இருந்து நான் கணேஷ்குமார் சார் வரேன். ரவிசங்கர் சார் சொன்ன ஒரு குறிப்பான ஒரு இப்ப யூரோப்பை பத்தி ஒரு உதாரணம் கொடுத்தாரு. இப்ப நம்ம ஒரு யூரோப்பியன் எக்ஸாம்பிள் எடுத்து பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து யூரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள்ல குறிப்பாக நான் ஜெர்மனியை ஒரு உதாரணமா எடுத்துக்கிறேன். இன்னைக்கு காலகட்டத்துல கூட ஒரு ஜெர்மன் மேட் இன்ஜினோ ஒரு காரோ ஜெர்மனியில கிடைக்கிற விலையை விட அமெரிக்கால கிடைக்கக்கூடிய விலை குறைவாக இருக்கின்றது. அப்போ அமெரிக்கால இருக்கக்கூடிய உங்களுடைய வாதம் என்னன்னா, நீங்க எந்த நாட்டுல பொருள் தயாரிச்சா நாங்கள் வரிகளை குறைக்கும் பொழுது உங்கள் நாட்டு வரிகள் உள்நாட்டு வரிகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ நான் வந்து உன்னை திருப்பி அடிக்கிறேன் அப்படிங்கிறத இத இந்த கேமை ஜெர்மனி இப்ப புரிஞ்சுக்கிச்சு, யூரோப்பியன் யூனியன் புரிஞ்சுக்கிச்சு, அவங்களுக்குள்ள அந்த டாரிஃப். இந்த மாதிரியான ஒரு பேரலல் கேமை இந்தியாவால ஸ்ட்ராங்கா விளையாட முடியுமா?
நானும் வந்து உனக்கு டேரிஃபை கொடுப்பேன். இப்போ இந்திய பொருட்களுக்கான சந்தையை வந்து நாங்கள் இந்தியாவில உதாரணத்துக்கு சொல்றேன், இந்தியாவில கிடைக்கிற சார் வந்து ஆட்டோமொபைல் ரவிசங்கர் சார் சொன்னதுனால சொல்றேன், ஒரு ஆட்டோமொபைல் காம்பனண்ட் இந்தியாவில வந்து ஒரு $100 அப்படின்ற விலையில இருக்கக்கூடிய அந்த பொருளை அமெரிக்காவில $90 கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? இந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் இங்க நடக்குமா?
இதுல வந்து முதல்ல we have to understand the dynamics of European Union and American politics. So European யூனியனுக்குன்னு தனியாக ஒரு ஃபாரின் பாலிசியே இல்லை, லாஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸாக இல்லை. After fall of Soviet Union, European யூனியன்ல இருக்கிற கண்ட்ரீஸ், முக்கியமாக வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன்ல, அதாவது நான் சொல்றது Germany, Italy, France, Spain, Portugal and UK உட்பட.
France, Germany, Italy
ஸோ அவங்களுக்கு தனியாக ஒரு ஃபாரின் பாலிசியே கிடையாது. So whatever America says they'll do, அப்படிதான் இருக்கு. ஸோ அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசி தான் ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஃபாரின் பாலிசி, இப்படிதான் இருக்கு. ஜப்பானுக்கும் அது இன்க்ளூடட். ஸோ ஜப்பானுக்குன்னு ஒரு தனியாக ஃபாரின் பாலிசி கிடையாது. ஸோ அவங்க வந்து they will all go together. So இப்போ நீங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற வார்ஸ் கூட பார்த்தீங்கன்னா America will not go alone. So they will go as a pack. So எல்லாருமே ஒரு கும்பலா 10 பேர் சேர்ந்து, இப்போ யுக்ரைன் வார் கூட it is going as a ஒரு பேக் ஆஃப் இது மாதிரி தான், ஒரு எல்லா ஒரு 10 கண்ட்ரி ஒன்னா சேர்ந்து தான் ஹெல்ப் பண்றாங்க யுக்ரைனுக்கு.
மொத்த நாட்டாவையும் கூட்டு போகும்.
ஸோ இந்த very problem of Ukraine is they want Ukraine to be part of NATO. So இதுதான். ஸோ அப்போ யூரோப்பியன் யூனியனுக்குன்னு தனியாக ஒரு ஃபாரின் பாலிசியே இல்லை அப்படின்னும் போது, ஸோ உங்களுக்கு வந்து எக்கனாமிக் பாலிசி கண்டிப்பாக கிடையாது. So whatever US is telling, இப்போதான் இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியன்ல இருக்க கண்ட்ரீஸ், முக்கியமாக Germany, France and Italy, they are realising now like they don't have a policy. So American பாலிசின்னு ஒன்று இல்லை அப்படின்றது எப்போ புரியுதுன்னா 2022க்கு அப்புறமா புரியுது அவங்களுக்கு. ஸோ யுக்ரைன் வார் ஸ்டார்ட் பண்ண உடனே they are sanctions வரும்போது, ஸோ ஆயில் ப்ரைஸ் அவங்க ஊர்ல ஏறும் போது, ஸோ நான் சொல்றது நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன், 2 பைப்லைன் போட்டிருந்தாங்க ரஷ்யால இருந்து யூரோப்புக்கு. ஸோ அந்த பைப்லைனை வந்து மையமாக வச்சு தான் இந்த போரே நடக்குதுன்னு எடுத்துப்போம். ஸோ அந்த பைப்லைன்ல ரஷ்யன் கேஸ் வர வரைக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் கண்ட்ரோல் இருந்தது. ஸோ அந்த பைப்லைன் வந்து ஒன்று சபடேஜ் பண்ணாங்க, இன்னொன்று பைப்லைன்ல இருந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. Then Europe has to pay extra. So இது வந்து யாருக்காக பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பாலிசிக்காக பண்றாங்க. ஸோ அவங்களுடைய நீங்க காரை பத்தி பேசுறீங்க, டே டு டே லைஃப் வாழறதுக்கான கேஸ் விலை, ஸோ நான் சொல்றது பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை யூரோப்பியன்ஸ் அதிகமாக பே பண்றாங்க. யாருக்காக பே பண்றாங்கன்னா யூரோப்காக பே பண்ணல, அமெரிக்காவுக்காக யூகேக்காக பே பண்றாங்க.
அமெரிக்கன்ஸ்க்காக
So now they understand the problem. So அதனால தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து நிறைய அமெரிக்காவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்குமே நிறைய வந்து ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி இருக்கு. Though they agree this. So இதுல வந்து பெரிய ப்ராப்ளம் யாருக்கு இருக்கும்னு பாத்தீங்கன்னா யூஎஸ்க்கு தான் இருக்கும். யூரோப்பியன் யூனியன் இப்போ இன்னைக்கு ஒத்துக்கிட்டாலும் நிறைய பொருட்கள் அமெரிக்காவில் நீங்க, அதாவது அமெரிக்கா நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த யூரோப்பியன் யூனியன் வந்து கொடுக்க மாட்டாங்க. So they will have their own plan to save their countries. ஏன்னா America is extension of European Union தான். நான் சொல்றது வந்து இந்த நேம் ஆஃப் டெமோகிராஃபி. ஸோ இங்கேருந்து போனவங்க தான் அங்கே செட்டில் ஆயிருக்காங்களே தவிர Mainly it is European, Anglo Saxon European.
இல்ல, ஆமா, ஆனா அவங்க அந்த மனநிலையில இருந்து மாறிட்டாங்க அப்படிங்கிறது.
அந்த அமெரிக்கா மாறிட்டாங்க, யூரோப்பியன் யூனியன் மாறல.
ஆமா
ஸோ அவங்களுக்கும் அந்த, அதாவது எப்படின்னா ஹெகிமோனின்றது வந்து இங்க இருந்து அங்க போனது தான். ஸோ இப்போ ஈவன் தோ லைக் 1929-30க்கு அப்புறமா US is the bigger brother இந்த வேர்ல்டு ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா US is the bigger brother. And after 1990 உங்களுடைய சோவியத் யூனியன் டவுன்ஃபால்க்கு அப்புறமா it is a unilateral world. So இப்போ இன்னி கூட டேரிஃப் வந்து it is not discussed one with India.
ஆமா,
So அதனால இந்தியா டிஸ்கஸ் பண்ணணும் முதல்ல. இந்தியா நீங்க கேட்ட கேள்வி வந்து இன்னைக்கு இதை நம்மளால மாத்த முடியுமா அப்படின்ட்டு நம்ம முதல்ல டிஸ்கஷனுக்கே போகல.
போகல.
ஸோ இது வந்து அவங்க எனக்கு கொடுக்குறாங்க, அதை நான் வாங்கணுமா இல்லை டேபிள் மேலே வைக்கணுமான்றது நான் தான் டிசைட் பண்ணணும்.
ம் ம்
ஸோ இப்போ ஒரு பொருள் என் கிட்ட ஒரு பேனா இருக்கு, அந்த பேனாவை நாங்கள் கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னா நான் வாங்கினாதான் அது என்னோட பேனா, அது வரைக்கும் அது அவங்களோட பேனா தான்.
இல்ல, பொருள் வாங்குறத பத்தி கேட்டதுலாம் டைமோட கன்ஸ்டனால சார் ரவிசங்கர் சார் கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ அதை ஒன்று டேபிள் மேலே வச்சு
சார், இப்போ ஒரு எளிமையான ஒருத்தர், எனக்கு யாரோ ஒருத்தர் அமெரிக்கால ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. இப்ப இங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஒரு பிளாக் ஃப்ரைடே வரும்போது ஒரு செல்போன் வாங்கிட்டு வா, ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் வாங்கிட்டு வா, ஒரு லேப்டாப் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா, இங்கதான் அந்த காம்பனன்ட் தயாராகுது, சென்னையில தான் தயாராகுது, இங்க இருக்கிற ஃபேக்டரியில தான் தயாராகுது. ஆனா அதே எலக்ட்ரானிக் பொருள் அமெரிக்கால கிடைக்கும் பொழுது ஸ்லாஷ் சேல்லையோ இல்ல thanks giving சேல்லையோ எதுல எடுத்துக்கிட்டாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30% குறைவான அந்த வித்தியாசத்துல அங்கிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த நிலைமையை பாக்குறோம். அப்போ இங்க இருக்கிற கன்சியூமர் என்ன நினைப்பான், ஓ அமெரிக்கன் மார்க்கெட் பரவாயில்ல போல இருக்கே, நம்ம தான் என்னமோ அவனுக்கு வந்து கைப்பிடிக்கிறோம் போல இருக்கே அப்படின்னு. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஒருவேளை இந்த indigenous making, indigenous manufacturing, indigenous consumerism இதெல்லாம் இந்தியாவில மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? வெளிநாட்டுக்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனையே இல்லாம இந்தியா தன்னிலை பெறுமா, தன் நிறைவு பெறுமா?
ஸோ இதை நீங்கள் இப்போ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐஃபோன்லாம் வந்து இந்தியாவிலேயே ப்ரிப்பேர் இது பண்ணி விற்க முடியாது. ஏன்னா இது வந்து ஃபாரின் இது. ஸோ இங்கே காம்பனன்ட்ஸ் தான் அசம்பிள் பண்ணுறீங்க. அசம்பிள் பண்ணி உங்களுடைய அண்டர் அக்ரிமெண்ட் பிரகாரம் you are going to export. ஏன் அது அமெரிக்காலேயே நீங்கள் அசம்பிள் பண்ணலாமே அப்படின்னால், அமெரிக்காவில் அசம்பிள் பண்ணால் காஸ்ட் அதிகம். இப்போ இந்தியாவில் ஒரு ஐஃபோன் அசம்பிள் பண்ணுறதுக்கு $30 ஆகுது. இந்தியாவில் $30 ஆகுது. அதே இது ப்ளஸ் இந்த 25% டேரிஃப் அப்படின்னால் $7,000. ஸோ $37,000 இந்த 25% டேரிஃப் போட்டாலும் இந்தியாவிலேருந்து அசம்பிள் ஆகி எக்ஸ்போர்ட் ஆகிற ஐஃபோன் இது ஈக்குவல் சைனாவுக்கு இதே தான். ஸோ இவ்வளோதான் காஸ்ட் ஆகுது. இதையே அவங்க வந்து அங்கே பண்ணாங்கன்னு வச்சுங்க, அமெரிக்காவில் லேபர் காஸ்ட்டே $300 ஆகுது. ஸோ அதனால தான் இவங்க இந்தியாவில் ஐஃபோன் இவங்க இந்தியாவில் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பண்ணி அங்கே போகிறது, அங்கே போயிட்டு அங்கேருந்து நமக்கு வருது, அவ்வளோதான். ஆனால் இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் இருக்கு, இந்தியாவிலே விற்கலாம் நாளைக்கு அப்படின்னால் ஐஃபோனை வாங்கி இந்தியாவிலே விற்கிற மாதிரி பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் is இந்தியாவில் பண்ணி வெளிக்கு போகிறது.
இப்போ இதுல நம்ம எளிமையான மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கக்கூடியது ஃபார்மசி.
சொல்லுங்க. ஃபார்மசி
இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
கண்டிப்பா
இப்போ இந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரி இதெல்லாம் பிழைப்பதற்கு ஏதாவது இதெல்லாம் சங்கடங்கள் வருமா இந்த வரி விதிப்பதனால, இல்லை இது பிழைச்சு வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார். இனி தேதிக்கு இந்த ஃபார்மசி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஈவன் இந்த வித் this 25% tariff யூஎஸ்க்கு போகும்பொழுது பெரிய பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறனா, யூரோப்லேருந்து வர ஃபார்மசூட்டிக்கல்ஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு 15% டேரிஃப் தான் இப்போ இவர் போட்டிருக்காரு. அப்போ அந்த ஃபார்மசூட்டிக்கல் அந்த ஃபார்முலா இதெல்லாம் வந்து இந்தியாவோட சீப்பா இருக்குமா? இல்லை, சீப்பா இருக்காது. ஏன்னா அது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹை அண்ட் ப்ரொப்ரைட்டரி இது. அதனால இந்தியா வந்து மோஸ்ட்லி ஜெனரிக் இது.
ஜென்ரிக், ரைட்.
அதனால இருக்கிற even with this 25% tariff on Indian pharmaceutical, அது வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகும் பொழுது அது வந்து அங்கே சீப்பாக தான் இருக்கும். அதனால பீப்புள் யார் யாருக்கெல்லாம் ஜெனரிக் மெடிசன் யூஎஸ்ல வேணுமோ they will prefer Indian இது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்தியாவுடைய வால்யூம் இந்த 25% டேரிஃப்னால ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இங்கேருந்து போற அந்த வால்யூம் அடி வாங்காது. Because even with is 25% tariff Indian pharmaceutical சீப்பாக தான் இருக்கும்.
நாம இன்னும் பாதுகாப்பாகவே இருக்கிறோம் அப்படின்னு.
ஆமா, கண்டிப்பா.
சார், ஒரு நிகழ்ச்சியோட ஒரு இறுதி கேள்வியா கூட நான் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். போன டேர்ம்ல வந்து president of the US Trump அவர்கள் இருந்தபோது ஒரு குறிப்பிட்ட பைக்குக்கான வரி விதிப்பை பத்தி கடுமையான பேச்சு, இல்ல ஒரு சாடலே, பேச்சுவார்த்தை கூட மறந்துருங்க, அவர் கடுமையா சாடினார் இந்தியாவை. இந்த தடவை குறிப்பிட்ட எந்த பிராண்டையும் அவர் வந்து முன்னிறுத்தல, மொத்தமா அடிக்கிறார். என்ன இந்த மனநிலை மாற்றம், இந்த நட்பை தாண்டி அப்படி என்ன அவருக்கு இந்தியா மேல ஒரு கோபம்?
இந்தியா மேல கோவம் இல்லை, இது வந்து சர்வைவல். யூஎஸ் உடைய டாலர் தான் யூஎஸ் தூக்கி பிடிக்கிற ஒரு மெக்கானிசம் ஷார்ட்டா.
கொஞ்சம் ஷார்ட்டா.
ஸோ அப்போ டாலருக்கே ஒரு கொஸ்டின் செக் வருது அப்படின்றது தான் பயம். ஸோ இப்போ என்னன்னா பிரிக்ஸ் கரன்சி வந்துருச்சுன்னா, ஸோ டாலரோட ஹெகிமனி போச்சுன்னா நீங்க இந்த டேரிஃப்லாம் வச்சு பயன்படுத்த முடியாது. ஸோ என்னுடைய சர்வைவலே கேள்வி இருக்கும் போது நான் எல்லாத்தையும் தான் அடிப்பேன். ஸோ நான் ஒரு சைடு மாத்திரம் நான் சண்டை போட முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த மற்ற பிரிக்ஸ் கண்ட்ரீஸ்ல இருக்கிற ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமி இந்தியா தான். ஸோ மெயினாக ஒர்த், அதாவது இந்த பிரிக்ஸை வந்து ஒன்றா ஒருங்கிணைத்து கொண்டு போறதுக்கு ஒரே ஒரு நாடு தான் இருக்கு இப்போதைக்கு. மற்ற எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, இந்தியாவுக்கு பிரச்சனை கிடையாது. ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமியா இருக்கும். ஸோ எல்லாரு கூடயும் நட்போட இருக்கும். ஸோ இதை வந்து வச்சு எல்லாரையும் ஒன்றா சேர்த்துட்டோம்னா ஒருவேளை பிரிக்ஸ் கரன்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ R5ன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மெயினா இருக்கக்கூடிய 5 நாடுகள் பிரிக்ஸ்ல இருக்கிற R5 currency வந்துருச்சுன்னா யூஎஸ் டாலரை ரீப்ளேஸ் பண்ணும், இல்லைன்னா யூஎஸ் டாலருக்கு தேவையில்லாம போகும். ஸோ அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரமே ஒரு கேள்விக்குறியாகுது.
அப்போ
ஸோ அப்போ இது நடக்காம பாத்துக்கணும்னா முதல்ல இந்தியா மேல கை வை. ஸோ அப்போ இந்தியா மேல கை வைத்தால் இது நடக்காமல் கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு பாக்குறாரு.
நன்றி, சிறப்பு. அப்ப நம்ம பேரம் பேசுற நிலைமையில தான் இருக்கோம் அப்படின்னு திரு கணேஷ்குமார் பேராசிரியர் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
திரு பொருளாதார ஆலோசகர் திரு ரவிசங்கர் அவர்களும் ரொம்ப எளிமையாக அது வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி வைஸாக ரொம்ப சிறப்பாக நமக்கு எடுத்துரைத்தார். அரசியல் ரீதியாக எப்படி இருக்கும், வணிக ரீதியாக எப்படி இருக்கும், ரெண்டு பேர்கிட்டயும் நிறைய தகவல்கள் இன்னைக்கு டிடி தமிழுக்கிட்டது. அமெரிக்காவினுடைய அந்த டெட் சீலிங், அதாவது கடன் எல்லைக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு இந்த இடத்துல வெற்றி பெறுமா, அல்லது இந்தியா ஒரு மிகப்பெரிய பேரம் பேசும் ஒரு நிலைக்கு நம்மளும் டேபிளுக்கு இன்னொரு பக்கம் உட்காந்து நம்மளும் பேசக்கூடிய வலிமையில வந்து நிற்போமா? அதற்கு நிச்சயமாக வரக்கூடிய சில வாரங்கள்ல பதில் கிடைத்துவிடும். நம்முடைய அரசு அதற்கான போதுமான முயற்சிகளை இந்த பக்கம் எடுத்துட்டு வருதுன்றதை பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நம்முடைய குடிமக்களுக்கு தோதான ஒரு மாற்றம் இந்த வணிக ரீதியாகவும் அவர் சொன்ன மாதிரி புவிசார் அரசியல் ரீதியாகவும் நிச்சயமாக வரும் என்று எதிர்பார்த்திருப்போம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில டிடி தமிழ்ல இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் மிகுந்த நன்றி. நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு ரவிசங்கர் அவர்களுக்கும் திரு கணேஷ்குமார் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி. நன்றி, வணக்கம்.